அன்பு குழந்தைகளே, மாணவ செல்வங்களே, நம்ம சேனல்ஸை பார்க்குற உங்களுக்கு கனிவான வணக்கம். உங்களுக்கான ஒரு கவிதை. பிள்ளைகளே குழந்தைகளே, பிள்ளைகளே குழந்தைகளே, மாணவ செல்வங்களே, மாணவ செல்வங்களே, மகுடம் சூட வாருங்களே. மகத்துவமான வாழ்க்கைக்கு கல்வியே மிக சிறந்த காப்பு. மகத்துவமான வாழ்க்கைக்கு கல்வியே மிக சிறந்த காப்பு. புத்தகங்களை நாளும் தேடி படித்து அறிவை வளர்ப்பது சிறப்பு. புத்தகங்களை நாளும் தேடி படித்து அறிவை வளர்ப்பது சிறப்பு. திருக்குறளை தேடி படி, வாழ்க்கைக்கு அதுவே முதல் படி. திருக்குறளை தேடி படி, வாழ்க்கைக்கு அதுவே முதல் படி. தொல்காப்பியத்தை நாளும் படி, தொலைதூர அறிவை உன் கையில் பிடி. தொல்காப்பியத்தை நாளும் படி, தொலைதூர அறிவை உன் கையில் பிடி. அகநானூறு உன் அழுக்கை போக்கும். அகநானூறு உன் அக அழுக்கை போக்கும். புறநானூறு உன் புற வாழ்க்கையை மேம்படுத்தும். புறநானூறு உன் புற வாழ்க்கையை மேம்படுத்தும். நல்வழி படித்து நல்லோர் வழி நடந்திடு. நல்வழி படித்து நல்லோர் வழி நடந்திடு. அறிஞர்கள் தலைவர்கள் அரசர்கள் வாழ்க்கையை படித்திடு. அறிஞர்கள் தலைவர்கள் அரசர்கள் வாழ்க்கையை படித்திடு. உனக்கான வரலாறை நீ உருவாக்கிடு. உனக்கான வரலாறை நீ உருவாக்கிடு. பிள்ளைகளே குழந்தைகளே, மாணவ செல்வங்களே, மகுடம் சூட வாருங்களே, மகுடம் சூட வாருங்களே. நன்றி. என் கவிக்கு உங்கள் செவிசாய்த்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி.